ஏண்டா சங்கு, ரொம்ப நாளா இந்த இடது கால் மாத்திரம் குடையுதே, அது ஏன்?
என்ன முதலாளி? வயசாகி போச்சு முதலாளி.
ஏண்டா இதுக்கான வயசு தானே இந்த காலுக்கு ஆயிருக்குது, இதுல குடைச்சல காணுமே.
இந்த குடைச்சல் விடுங்க முதலாளி.
ஆ ஆ
டிரைவர் கோயந்தல்ல, அவன் குடைச்சல் தாங்க முடியல. லெப்ட்ல போனா ரைட்ல போறான், ரைட்ல போனா லெப்ட்ல போறான்.
ஆ ஆ
அப்பப்ப நைட்ல ஒரு மரியாதை கிடையாது முதலாளி.
ஆ
முதலாளி, எங்க ஊர்ல ஒரு டிரைவர் இருக்கான்.
ஆ
டிரைவர் நான் டிரைவர், அப்படி ஒரு டிரைவர்.
ஆஹா.
முதலாளி சீட்ல உட்கார்ந்தா அவன் உட்கார்ந்தே வண்டி ஓட்ட மாட்டான், நின்னுகிட்டு ஓட்டுவான்.
பிறகு எப்படி ஓட்டுவான்?
அவ்வளவு மரியாதை. அவனுக்கு உடனே லெட்டர் போட்டு வர சொல்லட்டுமா?
ஓஹோ, வர சொல்லு வர சொல்லு.
முதலாளி, இந்த காலு ஏன் இப்படி குடையுது தெரியுமா?
ஆ
அவனுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வாழைக்காய் ஐட்டமா போட்டு தாக்குறான்.
ஐயோ.
அதனாலதான் இந்த கால் குடைச்சலு. எங்க ஊர்ல ஒரு சமையல்காரர் இருக்கான்.
ஆ ஆ
அவன் கில்லேடுக்கு கில்லேடு, அரைக்கீரை முளைக்கீரை அகத்திக்கீரை புளிச்ச கீரை இப்படி கீரை ஐட்டமா போட்டு தாக்குவான்.
அவன் என்ன சமயக்காரனா சித்தனா?
அவன் ஒரு பித்தனுங்க.
ஆ
அவனை தந்தி கொடுத்து வர வைப்போமா?
அவன் வந்தா
இந்த நாய் ஓடிட வேண்டியதுதான்.
முதலாளி,
யார பார்த்து நாய்ங்கிற?
ச்சே, உன்னை பார்த்து நாயின்னு சொல்லுவனா? நீதான் பேயாச்சே.
என்னங்க, இடைத்தேர்தல் வந்துருச்சுங்க. இந்த தேர்தல்ல கண்டிப்பா நீங்க நின்னே ஆகணும். இனிமே நீங்க மண்ணை தொட்டா பொன்னாகும், தவிட்ட தொட்டா தங்கமாகும்.
என்ன தொட்டா?
கையை அழுக்காகும்.
எனக்கு ஜனங்க ஓட்டு போடுவாங்களா?
நீங்க நோட்டை போட்டீங்கன்னா அவங்க ஓட்ட போடுறாங்க. கள்ள ஓட்டுக்கு இவ்வளவு, நல்ல ஓட்டுக்கு இவ்வளவுன்னு அவங்களே ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வள்ளி குப்பம் வடிவேலு எக்ஸ்பர்ட். அவன் மட்டும் கையை நீட்டி சில்லறைய வாங்கிட்டான் உங்களை ஜெயிக்க வச்சே தீருவான்.
அவன் நமக்கு எதிரியாச்சே, அவன்கிட்ட போய் நாம எப்படி நிக்கிறது?
அட என்னங்க நீங்க விவரம் புரியாத ஆளா இருக்கீங்க. அரசியல்ல பகையேது உறவேது. இன்னைக்கு நல்ல நாள். முதல்ல மனுவை போடுவோம், அப்புறம் வடிவேலுவை போய் பார்ப்போம்.
பாப்போம்.
மொத்தத்துல எலெக்ஷன் வர சொல்லதான் இங்க சேரி ஜனம்னு ஒண்ணு இருக்குது, மனுஷாளுங்க இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் வருது.
வடிவேலு, பழைய விரோதத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க, ஏதோ ஐயா தேர்தல்ல நிக்கணும்னு பிரியப்படுறாரு. நீங்க தான் எப்படியாவது ஐயாவை தேர்தல்ல ஜெயிக்க வச்சுடணும்.
அதெல்லாம் வைக்கலாம். ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு முன்னால ஜெயிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? அதே தான் நாங்களும் பண்ணுவோம். மந்திரி சேவை அமைப்பாங்க. ஐயா கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்து பிடிக்க வேண்டியவங்களுக்கு பிடிச்சு மந்திரி ஆயிடுவாரு.
சவுத்துல கோந்து தடவி தெரு தெருக்கும் போஸ்டர் ஓட்டுவீங்க.
ஆமா
ஆமா
நெட்ட கோக்கு நெட்ட கோக்கா கட் அவுட் வச்சு டிராபிக் ஜாம் பண்ணுவீங்க.
ஆமா
ஆமா
வரிசையா கவர்னர் வீட்டுக்கு நடந்து போய் எதிர்கட்சி மேல புகார் கொடுப்பீங்க.
ஆமா
ஆமா
நினைச்சா பந்து, உண்ணும் விரதம், உண்ணாத விரதம், சாலை மறியல்.
ஆமா
ஆமா
மொத்தத்துல எங்களுக்கு ஒன்னும் பிரயோஜனம் இல்ல.
ஆமா.
ஆமா பண்ணுவோம்பா.
எப்பா நீங்க பின்னால பண்ணுவீங்க, நாங்க காத்து நிற்போம்.
பின்னால
அதுக்கு முன்னாலே உங்க மந்திரி சபை கவுந்து போடும். இந்த கதையே வேணாம். கையில காசு, வாயில தோசை.
என்னையா தோசை இட்லின்னு கிட்டாது, எங்க வீட்டுல இல்லையா? எனக்கு ஓட்டு தான் வேணும்.
அத்ததான் சூசகமா சொல்றேன். எங்க சேரி ஜனம் மொத்தமும் ஓட்டு போட்டதுன்னு வச்சுக்கோ, 2/3 மெஜாரிட்டி உனக்கு என்னப்பா?
ஆமா.
மொத்த ஓட்டை எனக்கு போட சொல்லு, உனக்கு ஒரு நல்ல கமிஷன் தர்றேன்.
ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே கமிஷன் பேசுறதுனால தான் ஆட்சிக்கு வந்ததும் விசாரணை கமிஷன் வருது.
அது எங்களை என்ன பண்ணும்?
அதுவும் சரிதான், திருஷ்டி கழிச்ச மாதிரி. அதெல்லாம் எதுக்கு இப்போ 2 லட்சம் ரூபாய் கூடிய மொத்த ஓட்டு உனக்குதான்.
2 லட்சம் எதுக்கு?
என்னங்க நீங்க ஏழை ஜனங்க காலங்காத்தால வயித்த புடிச்சி ரயில் தண்டவாள் தானே போய் உக்காந்து நிக்குதுங்களா?
என்னத்துக்குப்பா ரயில கவுக்குவா?
இல்லைங்க, இங்க பாத்ரூம் கிடையாதுங்க. இந்த 2 லட்சம் ரூபாயை வாங்கி சின்னதா சிக்கனமா ஒரு பாத்ரூம் கட்ட வேண்டியிருக்குது. யாழைங்க பாருங்க, எத்தனை தலைங்க, எவ்வளவு வயிறுங்க, என்னங்க யோசிக்கிறீங்க?
இல்ல, முத முதல்ல தேர்தல்ல நிக்கிறேன், பள்ளிக்கூடம் கட்டினா நல்லது, பாத்ரூம் கட்டணுன்றிய.
பள்ளிக்கூடமா இருந்தா என்ன, பாத்ரூமா இருந்தா என்ன, ரெண்டுலயும் உட்காரத்தான் போறாங்க.
ஆமாங்க, பள்ளிக்கூடம் இல்லைன்னா ஒன்னையும் கட்டிடாது, பாத்ரூம் இல்லைன்னா கெட்டிடும்.
விடுங்க, இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், அசந்தா செத்த காலேஜ் கூட அட்மிஷன் போட்டு அள்ளிடலாம்.
ஓஹோ, நரிக்குடி.
நரி குட்டியா பொட்டி உள்ளார வச்சு கொண்டாந்துக்கிறீங்களா?
அட பேர்பா,
பொட்டியில இருக்கிறது துட்டு.
ஓ
ஆயிரு. மக்களே நல்லா கேட்டுங்கப்பா, ஐயாவோட சின்னம் குதிரை சின்னம். குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
அட குதிரை சின்னத்தை பார்த்து
போடுங்கய்யா ஓட்டு.
நீ துட்ட இங்க நீட்டு,
அப்புறம் போடுறோம் ஓட்டு.
டேய் இறங்கடா போதுண்டா.
இருங்கண்ணே, கட்டிட்டு வரேன்.
அட கீழே இருந்தா கட்டுறதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. இவனை யார் யா ஏத்தி விட்டது?
கேட்க மாட்டேன்றானே.
அடடா, கார்ல குதிரை ஏறி வருது.
என்னத்துக்கு வருது?
கடிக்கத்தான் கவனிச்சுக்குவோம்.
ஏண்டா சங்குப்புள்ள, என்ன தோரணம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க?
உங்களை வரவேற்கத்தான்.
நான் தான் தேர்தல்ல தோத்து போயிட்டேனே, எனக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பான்?
தோல்வினா சாதாரண தோல்வியா? டப்பா டான்ஸ் ஆடுற அளவுக்கு டெபாசிட் போயிடுச்சே.
டேய், விளக்கமா கேட்டேன், என்னன்னு கேளியா?
வணக்கம் வணக்கம்.
என்ன
அட என்ன மொட்டையா கேக்குற, பம்மா கேளியா?
எதுக்கு அதெல்லாம் கட்டுறீங்க?
உங்க புண்ணியத்துல பாத்ரூம் கக்ஸ் கட்டி திறப்பு விழா வரல வந்துக்கிறோம். எல்லாரும் ஆவலா காத்துனுக்கிறோம்.
எங்க காலையில இருந்து யாருமே போகாம இருக்காங்களா?
அசிங்க பிடிச்ச பசங்க, முள்ளங்கி பத்த மாதிரி 2 லட்சத்தை மொய் எழுதுனே, என்ன தேர்தல்ல தோக்கடிச்சிட்டு இதை துற அதை துறன்ற.
அதுங்க தோடா கைத வருது உதைக்குதான்.
எதுக்கு
அடடே, கார் டிரைவரியா சைக்கிளுக்கு டிரைவர் ஆகிட்டீங்களா? வண்டி என்ன பண்ணீங்க, வித்துட்டீங்களா?
அததான் வித்து சொலையா 2 லட்சம் கொடுத்தனே, கை நீட்டி வாங்கினியே, கடைசியில என்ன தோக்கடிச்சிட்டியே.
உங்களுக்கு டெபாசிட் போச்சா?
ஆமா.
ஆமா, ஓட்ட என்னாச்சு?
ஊர்ல இருக்குல்ல.
எந்த ஊரு?
பள்ளத்தூர்.
அந்த ஓட்ட அங்கேயே போட்டு போத. நீ எல்லாம் ஏன் எம்எல்ஏவுக்கு வந்து நிக்கிற? இருந்தாலும் கசாப்பு, நீ செஞ்சது தப்பு.
நான் தப்பு தண்டாவுலாம் போற ஆளு கிடையாது. என் மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
அதுவே தப்பு. மனசாட்சி இங்க.
சரி, என் மனசாட்சிக்கு விரோதமா நான் எதுவுமே செய்யலீங்க.
இந்த பாரு, நீ ஒழுங்கா நடந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், இல்ல அவர் ஜெயிச்சிருப்பாரு.
ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு லாரி டிரைவர் சுயேட்சையா நின்னு 15 ஓட்டுல தட்டிட்டு போயிட்டாயா.
யோ, சாமி மேல சத்தியமா நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், நான் நம்ப மாட்டேன்றீங்களா? உங்க கையில துட்டு வாங்கும் போது நீ என்ன சொன்ன?
ஐயா சின்ன குதிரை சின்ன, அதை பார்த்து குத்துங்கன்னு சொன்னோம்.
நீ என்ன சொன்ன?
கழுத சின்னம், அதுல குத்துங்கன்னு சொன்ன.
ரெண்டு பேராண்டியும் கை நீட்டி துட்டு வாங்கிட்டு துரோகம் பண்ணலாமா? அதனால கழுதையில ஒரு குத்து, குதிரையில ஒரு குத்து. என்னங்கடா?
அட பாவிங்களா, கழுதியிலே குதிரையிலே மாத்தி மாத்தி குத்தி ஓட்ட செல்லாத ஓட்டாக்கிட்டீங்களாப்பா.
ஐயோ, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
உங்களுக்கு ஆத்திரம் வந்தா எங்களுக்கு சீக்கிரம் வந்து அந்த பாத்ரூம் திறந்துங்களேன். ஆசையா ஆம்பளை பாத்ரூமுக்கு பரமசிவம் பாத்ரூம்னு வச்சுக்கிறோம். உங்க வீட்டுக்காரம்மா பேர் தான் பொம்பளை பாத்ரூமுக்கு.
சின்ன வீடா பெரிய வீடா?
சின்ன வீடு தான், பார்வதி பொம்பளை பாத்ரூம்.
முதலாளி ரூபா கொடுத்து கொடுத்துட்டீங்க, வாங்க நம்ம போய் முன்ன இருப்போம்.
வரலையா?
பேப்பர்ல வருமுங்க பேரு.
பேப்பர்லயா? யோ, பேப்பர்ல எல்லாம் வருதா? போய் தொலைஞ்சு வாயா.
வாங்க வாங்க.